ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வராங்க. நம்ம டக்குன்னு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணணும். இல்லை நமக்கே வெளியில் போகக்கூடிய சூழ்நிலை வருது. அப்போ ஒரு ஸ்நாக்ஸ் உடனடியாக தேவைன்னா இந்த கேக்கை நீங்கள் ட்ரை பண்ணலாம். சட்டுன்னு செஞ்சிடலாங்க. இதுக்கு 125 ml காய்ச்சின பால், ஆறெல்லாம் வைக்க வேணாங்க, சூட்டோடையே எடுத்துக்கோங்க. காய்ச்சின பாலை எடுத்துக்கோங்க. அதில் Unsalted butter 27 gram, 2 table spoon எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். டேபிள் ஸ்பூனில் 2 எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இதை அந்த பாலில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பால் சூடாக இருக்கிறதால அந்த பட்டர் அதில் மெல்ட் ஆகிடுங்க. இதை இப்போ ஓரமாக எடுத்து மூடி வச்சிடுங்க. அது சூட்டோடையே இருக்கட்டும். ஈரம் இல்லாத ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரூம் டெம்பரேச்சரில் உள்ள முட்டை 2 எடுத்துக்கோங்க. எப்பொழுதுமே நம்ம பேக்கிங்க்கு ரூம் டெம்பரேச்சரில் உள்ள முட்டை தாங்க யூஸ் பண்ணணும். 2 முட்டையை உடச்சி ஊற்றிட்டேன். இதை பீட்ரு வச்சு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம பீட் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம பீட் பண்ணிப்போம். இப்போ இதில் Sugar 100 கிராம் சேர்த்துக்கோங்க. ஜீனி 100 கிராம் சேர்த்து இதை பீட் பண்ணிவிடுங்க. நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜீனி நல்லா கரைஞ்சி அதே சமயம் முட்டையும் நல்லா பொங்கி வரணுங்க. இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவு Milk Essence சேர்த்துக்கோங்க. நான் 1/2 டீஸ்பூன் எடுத்துருக்கதால 2 தடவை அதில் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹை ஸ்பீடில் போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓரங்களில் ஜீனி தெரிச்சு இருக்க சான்சஸ் இருக்குது. அதனால் ஸ்பேச்சுலா வச்சு நல்லா எடுத்து விட்டுட்டு திரும்பவும் நம்ம பீட் பண்ணிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணுங்க. இப்போ இதில் வாசனை இல்லாத எண்ணெய் 60 ml எடுத்துருக்கேன். நீங்கள் பட்டரை கூட உருக்கி சேர்த்துக்கலாம், இன்னும் ரிச் ஃப்ளேவர் கொடுக்கும். நம்ம கமர்ஷியலாக செய்யக்குள்ள இந்த ஃப்ளேவர் ஓகே, இதுவே நல்ல ஒரு ரிச்சாக தான் இருக்கும். 60 ml oil எடுத்து நீங்கள் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பேச்சுலா வச்சு தான் மிக்ஸ் பண்ணணும், பீட்ரு யூஸ் பண்ணக்கூடாது. Maida 120 கிராம் அதை ஒரு ஜல்லடையில் சேர்த்துட்டு பேக்கிங் பவுட்ரு 1 டீஸ்பூன் ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜலிச்சிடுங்க. இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணிடலாங்க. இதை மாதிரி ஏந்தி ஏந்தி நல்லா கலந்துருங்க. நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருந்தீங்கன்னா ஹோம் பேக்கிங் ஒரு நல்ல சாய்ஸு. ஏன்னா குறைவான மூலதனம், லாபம் அதிகமாக கிடைக்கும். இப்போ மாவை கலந்ததுக்கப்புறம் நம்ம பட்டரும் பாலும் கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிடலாம்.
இதை ஸ்பேச்சுலா வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட்டிகள் எதுவும் இல்லாமல் ஒன்றா நல்லா கலந்து வரா மாதிரி தோசை மாவு பதத்துக்கு இதை கலந்து எடுத்துடலாம். மாவு தண்ணியாக இருக்குன்னு கவலைப்படாதீங்க, பயப்பட வேண்டாம். இந்த கன்சிஸ்டன்சி தான் இதுக்கு. நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, கைத்தொழில் உன்னை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள்னு. ஆமாம், எந்த சூழ்நிலையும் நம்மளை கைவிடாதது அந்த கைத்தொழிலுங்க. அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். நான் ஒரு ப்ரெட் மோல்டு தாங்க எடுத்திருக்கேன். அதில் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். அதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவை ஊற்றிடலாம். இதை இப்போ 10 நிமிஷம் 170 டிகிரி ப்ரீஹீட் பண்ண அவனில் 30லேருந்து 40 நிமிஷத்துக்கு 170 டிகிரியில் பேக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளோட கேக் சூப்பராக ரெடி ஆகிட்டு இங்கே பாருங்கள், கம்பியில் எதுவும் ஒட்டலை. இதை இப்போ நம்ம எடுத்து ஆற விட்டுறலாம். எப்போவுமே கேக்லாம் ஆறுனதுக்கு அப்புறம் தாங்க நம்ம பீஸ் போடணும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு. அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட் இருக்குங்க. டேஸ்ட்லாம் நம்ம சொன்னால் புரியாது, அதை செஞ்சு சாப்பிட்டு பார்க்கக்குள்ள தாங்க தெரியும். அதை நம்மளே உணர்வுபூர்வமாக உணரணும். அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்ட் இருக்குன்னு. பஞ்சு மாதிரி இருக்குங்க, ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும், செம்மையாக இருக்கும். எங்கள் வீட்டுக்காரங்க அர்ஜென்ட்டாக வெளில போகணும் அப்படின்னதால கொஞ்சம் சூடாக இருக்கக்குள்ளே தாங்க இதை பீஸ் போட்டுட்டேன். அவங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்பயும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் அதில் இருக்கும். செம்மையாக இருக்குங்க, டேஸ்ட்டும் பக்காவாக இருக்கும். இதை மாதிரி ஒரு ரெசிப்பியை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா யாருமே வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட் கிடைக்குங்க. ஈஸி. அந்த பேக் ஆகிற டைம் மட்டும்தான். மாவு ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம மிக்ஸ் பண்ணிடலாங்க. பேட்டரி அடித்து வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், செம்மையான ஒரு ஸ்நாக்ஸ் நமக்கு ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள், மொசக்குட்டி மாதிரி. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நிறைய கேக் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன், ப்ரௌனி வீடியோஸ் இருக்குது. அதே மாதிரி ஊறுகாய், இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது புதுசாக பிஸ்னஸ்க்கு ஐடியாஸ் வேணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதையும் நான் போடுறேன். எல்லாருமே இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை பெண்கள் மஸ்ட்டு சம்பாதிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியங்க. நம்ம டெய்லி ஏதோ ஒரு 100 50 50நாலும் சரி தான், நம்ம கையால் சம்பாதிச்சு பார்த்தோம்னா அது ஒரு தனி சந்தோஷந்தாங்க. நம்மளாலேயும் முடியும். முயற்சி திருவினையாக்கும்.